அனைவருக்கும் வணக்கம்ங்க. Tnpsc நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு, அதை தான் பார்க்க போகிறோம். அதாவது வே வேலை வாய்ப்பு தான். எங்கன்னு பார்த்தோம்னா thirunelveli மாவட்டம் சுகாதாரத்துறையில் உள்ள velaivaippu டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். இதற்கு லாஸ்ட் டேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வர்ற இருபத்தி ஏழாம் தேதி தான் லாஸ்ட் டேட். இது வந்து ஒப்பந்த அடிப்படையில் வந்து இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் வர இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ள கேட்குறாங்க. என்னென்ன போஸ்டிங்னு பார்த்தோம்னா data entry operator. Data entry ஆப்ரேட்டருக்கு ஒரே ஒரு வேக்கன்சி தான். இதுக்கு நீங்கள் கம்ப்யூட்டர் கிராஜுவேட் இல்லைன்னா ஏதாவது கம்ப்யூட்டர் கிராஜுவேட் வித் டிப்ளமோ இது முடிச்சிருக்கணும். சேலரி வந்து பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. அடுத்தது data entry ஆப்ரேட்டர் எஸ்பிஹெச்ஏல சொல்லியிருக்காங்க, அம்பை ஜிஹெச்ல சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து டிஸ்ட்ரிக்ட் மென்டல் ஹெல்த் இந்த இடத்துல எல்லாம் வந்து data entry ஆப்ரேட்டருக்கு சொல்லியிருக்காங்க. எல்லாத்துலேயுமே சேம் தான். நீங்கள் கம்ப்யூட்டர் கிராஜுவேட் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கணும். மீதி ஃபர்ஸ்ட் நேஷனல் அர்பன் ஹெல்த் மிஷன்ல மட்டும் பதிமூணாயிரத்தி ஐநூறு, மற்ற பக்கம் எல்லாமே சேலரி பத்தாயிரம் தாங்க. அடுத்தது வந்து பார்த்தோம்னா டென்டல் டென்டல் போஸ்டிங்க்கு நாலு வேகன்சி சொல்லியிருக்காங்க. நீங்கள் வழக்கம் போல் இது பிடிஎஸ் முடிச்சிருக்கணும். முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. டென்டல் assistant மூணு போஸ்டிங் சொல்லியிருக்காங்க. நீங்கள் இதுக்கு tenth standard experience in dental hygiene சொல்லியிருக்காங்க. பதிமூணாயிரத்தி எட்நூறுபா சம்பளம் சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தோம்னா audiologist or and speech therapist ஒரே ஒரு வேகன்சி தான். Bachelor degree in speech and language pathology வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளம் சொல்லியிருக்காங்க. அடுத்தது நியூட்ரிஷன் கவுன்சிலருக்கு வந்து ஒரே ஒரு வேகன்சி, பிஎஸ்சி நியூட்ரிஷன் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். வித் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கே கேட்டிருக்காங்க. பதினெட்டாயிரம் ரூபாய் சம்பளம். ஐடி கோஆர்டினேட்டர் ஒரே ஒரு வேகன்சி தான். M S C I T or B E complete பண்ணியிருக்கணும். பிஇஐடி இருபத்தி ஓராயிரம் சம்பளம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா ஹாஸ்பிட்டல் குவாலிட்டி manager, இதுவும் வந்து ஒரே ஒரு வேகன்சி தான். நீங்கள் எம்பிபிஎஸ் டென்டல் இது மாதிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அறுபதாயிரம் ரூபாய் சம்பளம் சொல்லியிருக்காங்க. அடுத்தது ரேடியோகிராஃபர், ஒவ்வொரு போஸ்டிங்குமே ஒவ்வொரு இடத்துல சொல்லியிருக்காங்க. இந்த ரேடியோகிராஃபர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு assistant அண்ட் எமர்ஜென்சி கேர்ல வந்து சொல்லியிருக்காங்க. டிப்ளமோ வந்து முடிச்சிருக்கணும். எதுலனா ரேடியோ டயக்னாசிஸ் டெக்னாலஜில தான் எட்டாயிரம் முடிச்சு சொல்லியிருக்காங்க சம்பளம். அடுத்தது ஓடி assistant ரெண்டு vacancy, theatre assistant paramedical certificate வந்து கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஆறாயிரம் சம்பளம். Next nursing attendant three vacancy. Nursing attendant assistant வந்து பேராமெடிக்கல் சர்டிஃபிகேட் கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். சம்பளம் ஆறாயிரம் ரூபாய். அடுத்தது ஓடி டெக்னீஷியன் ட்ராமால சொல்லியிருக்காங்க. Diploma in O T technician complete பண்ணியிருக்கணும். பதினஞ்சாயிரம் சம்பளம். மென்டல் ஹெல்த் ரிவ்யூ போர்டில் வந்து assistant கம் data entry ஆப்ரேட்டருக்கு ரெண்டு வேகன்சி சொல்லியிருக்காங்க. சேம் தான், டேட்டா என்ட்ரிக்கான அதாவது கம்ப்யூட்டர் கிராஜுவேட் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். பதினஞ்சாயிரம் சம்பளம். நெக்ஸ்ட் வந்து ப்ரோக்ராம் கம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் assistant, அதுவும் வந்து ஒரே வேகன்சி தான், பன்னிரெண்டாயிரம் சம்பளம் சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தோம்னா டிஸ்ட்ரிக்ட் குவாலிட்டி கன்சல்டன்ட், இதுவும் ஒரு வேகன்சி தான், நாற்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து நீங்கள் டென்டல், நர்சிங் இது மாதிரி கம்ப்ளீட் பண்ணிக்கணும். அடுத்தது வந்து அம்பை ஜிஹெச்ல வந்து சைக்காட்ரிக் சோஷியல் ஒர்க்கருக்கு ஒரு வேகன்சி. நீங்கள் எம்ஏ சோஷியல் ஒர்க்கு வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். வித் சிக்ஸ் மந்த் ட்ரைனிங் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதினெட்டாயிரம் சம்பளம். அடுத்தது ஆர்எம்என்சிஹெச் கவுன்சிலருக்கு வந்து ரெண்டு போஸ்டிங் இருக்கு, அதாவது ரெண்டு வேகன்சி இருக்கு, பதினெட்டாயிரம் சம்பளம் இதற்கும். அடுத்தது வந்து மெடிக்கல் ஆஃபீஸர் யுனானில சொல்லியிருக்காங்க. பியூஎம்எஸ் வந்து மெடிசன் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், முப்பத்தா முப்பத்தி நாலாயிரம் சம்பளம். அடுத்தது ஆஃபீஸர் ஆயுஷ் மெடிக்கல் ஆஃபீஸர் வந்து ஹோமியோபதியில சொல்லியிருக்காங்க. இது வந்து சித்தா, ஹோமியோபதி, யுனானி இது ரெண்டு மூணுலையுமே வேகன்சி இருக்கு. சித்தால மட்டும் ரெண்டு வேகன்சி இருக்கு. சம்பளம் அதற்கு மட்டும் நாற்பதாயிரம், மற்ற ரெண்டுக்கும் முப்பத்தி நாலாயிரம். அடுத்தது பார்த்தோம்னா தெரப்பட்டிக் assistant ஃபீமேல் கேட்டிருக்காங்க, ரெண்டு வேகன்சி இருக்கு. நீங்க இதுக்கு நர்சிங் தெரபிஸ்ட் கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், பதினஞ்சாயிரம் சம்பளம். இது எல்லாமே சித்தா ஆயுஷ்ல தான் கேட்டிருக்காங்க. அடுத்தது டாக்டர் வழக்கம் போல பிஎஸ் முடிச்சிருக்கணும், எம்பிபிஎஸ், ஒரு வேகன்சி நாற்பதாயிரம் சம்பளம். அடுத்தது டிஸ்பென்சா ஒரு வேகன்சி, டிஃபார்ம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், பதினஞ்சாயிரம் சம்பளம். நிபந்தனைகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து தற்காலிகமானது தான், நிரந்தரம் இல்லை. பதினோரு மாதத்திற்கு இது ஒப்பந்தமானது தான். காலி பணியிடங்களின் எண்ணிக்கையை பொறுத்து இது மாறுபடும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் எங்க இருக்கு அப்படின்னா thirunelveli டிஸ்ட்ரிக்ட் போர்ட்டல்ல வந்து நியூனே இந்த டிஸ்ட் நோட்டிபிகேஷன் காட்டும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா இதன் மூலமா நீங்க பார்த்துக்கலாம். இணையதளத்துல மட்டும்தான், ஆன்லைன் அப்ளிகேஷன் மட்டும்தான் இதுக்கு உண்டு. நீங்க போஸ்டோ இல்லை நேர்லயோ போய் எதுவும் பண்ண முடியாது. ஸோ வர இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ள இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும், பார்க்கணும் அப்படின்னா நீங்க வெப்சைட்ல போய் செக் பண்ணி பாருங்க. நான் வந்து சாம்பிளுக்கு எல்லாம் எல்லாமே சொல்லியிருக்கேன், இருந்தாலும் நீங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you.